வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதால இதய நோய்களிலிருந்து நம்மை அவரைக்காய் பாதுகாக்குது. அவரை பிஞ்ச வாரத்தில் 2 முறை நம்ம சமைத்து சாப்பிட்டு வரதால பித்தம் நமக்கு குறைஞ்சி கண் நரம்புகள்லாம் குளிர்ச்சி அடைஞ்சு மங்கிய பார்வையெல்லாம் தெளிவடைய ஆரம்பிக்கும். அவரைக்காயை அதிகம் சாப்பிடும்போது வெள்ளெழுத்து குறைபாடுகள் நமக்கு நீங்கும் அப்படின்றத மருத்துவ குறிப்புகளில் சொல்கிறாங்க. ஸோ இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் அவரைக்காயில் இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயத்திற்கு நல்லது அவரைக்காய். பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய 1/4 கப் அவரைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா 9 கிராம் அளவுக்கு கரையக்கூடிய ஃபைபர் நார் சத்துக்கள் இருக்குது. இதனால் நமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் இது எல்லாமே கண்ட்ரோல் ஆக இருக்கும். இதனால் நமது இதயம் நல்லா ஆரோக்கியத்துடன் செயல்படுவதற்கு அவரைக்காய் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். எடை குறைவதற்கு அவரைக்காயை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய 1/4 கப் அவரைக்காயில் 10 கிராம் அளவுக்கு புரத சத்து இருக்கிறதால அவரைக்காயை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதால உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் குறையுது. இதனால் நம்மளுடைய உடல் எடையும் ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் குறைச்சிக்கலாம். ஸோ இதனால் நம்மளுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்புமே இருக்காது. ஸோ நம்மளுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் அவரைக்காய் ஒரு அதாவது 1/4 கப் அவரையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் தான் 10 கிராம் உங்களுக்கு புரத சத்து இருக்கிறதால அது உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது அவரைக்காய். அவரைக்காயில் விட்டமின் B1, இரும்புச்சத்து, copper, phosphorus, potassium, magnesium, folate, manganese போன்ற பல்வேறு சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. இதனால புற்றுநோய் போன்ற பல நோய்கள் இருந்து இது உங்களை பாதுகாக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் செல்களை பரவாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றலையும் அந்த செல்கள் உங்களுடைய உடலை தாக்காத உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரித்துக் கொள்வதற்கு நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பல விதமான நோய்களை நீங்கள் குணப்படுத்திக்கலாம். பல விதமான நோய்களை வராமலும் தடுத்துக்கலாம். ரத்த அணுக்களை அதிகரிக்கிறது அவரைக்காய். அதாவது உங்களுடைய பிளட்ல ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரதத்தை, ரத்த புரதத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு ரத்த சிகப்பணுக்களை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கும். அதனால ஹீமோகுளோபின் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதால அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனையை குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க அவரைக்காய் எடுத்துக்கோங்க. அவரைக்காயில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார் சத்து நம்ம உண்ணக்கூடிய உணவை நல்லா செரிமானம் செஞ்சு மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாத்தையுமே நமக்கு நீக்கும். நீண்ட நாள் நம்ம மலச்சிக்கல் பிரச்சனையில் அவதிப்படுறோம் அப்படின்னா அவரைக்காயை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைபர் சத்து நமக்கு கிடைக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். எலும்புகளினுடைய வளர்ச்சிக்கு ஆரோக்கியமான முறையில் பங்களிப்பு செய்து அவரைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள். பொதுவாக நமது எலும்புகள் மற்றும் பற்களுடைய வளர்ச்சிக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய சத்து எதுனா கால்சியம் சத்து தான். இந்த கால்சியம் சத்து இந்த அவரைக்காயில் இருக்கு. ஸோ நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளும் போது எலும்புகள் கூடவே பற்களுடைய வளர்ச்சிக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும்.
நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அவரைக்காய். பொதுவாக நமது நுரையீரலிருந்து மற்ற செல்களுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு இரும்பு சத்து மிகுந்திருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் தான் உதவிகரமாக இருக்கும். ஸோ இது நுரையீரலுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய உணவுகளில் வாரத்தில் 2 முறை அல்லது ஒரு முறையாவது நீங்கள் அவரைக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள்லாம் பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.